இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஏர்ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரினாவில் ஒரு air show நடத்துனாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேலே தெரிகிற இந்த அம்மாவோட கணவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பார்க்கிங் போகும்போது வெயிலின் தாக்கம் தாங்க முடியாம அவர் மயங்கி விழுந்திருக்காரு. அங்க இருந்த க்ரௌடு இவர் குடிச்சிட்டு தான் விழுந்திருக்காரு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாம விட்டுருக்காங்க. இதனால அவர் இறந்துட்டாரு. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை இருக்காங்க. அதை அவங்களே சிங்கிள் பேரண்டா இருந்து இப்போ பாத்துக்கணும். ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்களா, அது இதுதாங்க. நம்ம லைஃப்ல நம்ம பக்கத்துல யாராவது இருக்காங்க, பக்கத்துல ஏதாவது பிரச்சனை நடக்குது, பக்கத்துல ஏதாவது யாருக்காவது ஆயிடுச்சு அப்படின்னா இப்ப யாருமே அந்த அளவுக்கு அவங்கள கவனிக்கிறதே இல்லை. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு போறதுலதான் மேக்சிமம் பேர் இருக்கும். அப்படி இருக்கவே கூடாது. அது ரொம்பவே தப்பான விஷயம். ஏன்னா இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இது நாளைக்கு நமக்கே நடக்கலாம். அப்போ யாரும் உதவிக்கு வர மாட்டாங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்க பக்கத்துல என்ன நடக்குது, அவங்களுக்கு என்ன ஆகுது, பப்ளிக்ல ஏதாவது ஆச்சுன்னா உடனே போய் ஹெல்ப் பண்ணுங்க. போனை எடுத்துக்கிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடாதீங்க. நன்றி.